துலா ராசியை எடுத்துக்கொள்வோம். இங்க வந்து சாட்டன் உச்சமாகக்கூடிய இடம். எனவே இவர்கள் ஒருவேளை காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த காவல் தெய்வத்தினுடைய டாலர் கிடைக்கும் பொழுது அதனை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். இல்லை, எங்களுக்கு ஐயப்பன் வழிபாடுல ரொம்பவும் நாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக அந்த ஐயப்பன் டாலரை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். இந்த துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன், யோகாதிபதி புதன் அப்படிங்கிறதுனால மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய அந்த டாலரை இவர்கள் அணிந்து கொள்வதன் மூலம் மேலும் நல்ல செல்வ வளம் மற்றும் புத்தி கூர்மை இவர்கள் பெற முடியும். இவர்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களாக இருந்தால் அந்த முருகனுடைய டாலரை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். இவர்கள் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் துர்க்கையின் டாலரை இல்லைன்னா வாராகி இந்த மாதிரி அம்மன் டாலரை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். இல்லை, இவர்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தார்கள் அப்படின்னா இவர்கள் வழிபடக்கூடிய குரு, அந்த குரு பகவானின் டாலரை இவர்கள் அணிந்து கொள்ளலாம்.